ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலங்களில் நாம் மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் நம்ம ஏற்றக்கூடிய நெல்லிக்கனி தீபமும் நெல்லிக்கனி மாலையும் பற்றி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
சுக்கிர
ஓரை நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்கனி தீபம், நெல்லிக்கனி மாலை நம்ம ஏற்றிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் போயிட்டு நமக்கு வந்து சுக்கிர பகவானுடைய அருள் கிடைத்து மகாலட்சுமியுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
நமக்கு
சொத்துக்கள் ஏதாச்சும் இழந்து போயிருந்தாலும் நம்ம இந்த நெல்லிக்கனி மாலை, நெல்லிக்கனி தீபம் ஏற்றிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக இழந்த சொத்தை மீட்க பெறலாம்.
நாம்
நாம் வந்து இத்தனை வாரங்கள் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கில் வச்சுட்டு 3 வாரங்கள், 9 வாரம், 7 வாரம், இந்த மாதிரி 8 வாரம் இந்த மாதிரி கணக்கில் வச்சுட்டு நம்ம நெல்லிக்கனி மாலை அண்டு நெல்லிக்கனி தீபம் ஏற்றிட்டு வரலாம். இப்போ நெல்லிக்கனி மாலை நான் எப்படி வந்து கோத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெல்லிக்கனியை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து எலும்பிச்சை பழம் கோக்குற மாதிரி கோக்க முடியாது.
ஒரு
நல்ல ஒரு தடிமனமான ஊசி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் 4 பட்டை வர மாதிரி மிஷின் த்ரெட்டோ இல்லை உங்களுக்கு எந்த ஒரு நைலான் த்ரெட் எது இருந்தாலும் நீங்கள் கோத்துக்கோங்க. கோத்துட்டு நெல்லிக்கனியில் கோக்கும்போது சைடில் வந்து நீடியில் வச்சுட்டு கோத்து எடுத்திங்கன்னா மாலை வந்து தொடுத்து எடுத்துடலாம். ஏன்னா அதை கோக்கும்போது கூட பதமாக தான் நீடியில் நம்ம வந்து கோத்து எடுக்கணும். இல்லைன்னா அதோட செதையோட நம்மக்கிட்ட வந்து பிச்சுட்டு வந்துடும். பார்த்து பதமாக கோத்து எடுத்துக்கிடலாம்.
அடுத்தது
நெல்லிக்கனி தீபம் எப்படி வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்ககிட்ட பித்தளை தட்டு இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை செம்பு தட்டு இருந்தாலும் எடுத்துக்கிடலாம். என்கிட்ட வந்து திட்டமான தட்டு ஒன்றே ஒன்று தான் இருந்தது. நான் வந்து முருகப்பெருமான் கிட்ட அந்த தட்டில் ஏற்றிட்டேன். அதனால் இப்போ சில்வர் தட்டில் வச்சுருக்கேன். அதனால் சில்வர் தட்டில் வைக்கக்கூடாதுன்னு தான் ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து வெத்தலையை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நெல்லிக்கனியை வந்து ஏற்றிருக்கேன். இப்போ நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறதுக்கு என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை மேலே கொஞ்சம் போல் பச்சரிசியை போட்டுட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போல் போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு இப்போ நெல்லிக்கனியை வந்து நம்ம கீழே வந்து தட்டை வடிவத்தில் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். மேலே சைட்லேயும் வந்து தட்டை வடிவில் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி தட்டையாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நம்ம வந்து நெல்லிக்கனி உட்கார வச்சு நம்ம தீபம் மாதிரி குழி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த
இப்போ தட்டை வடிவில் கட் பண்ணி வச்ச இடத்துல வந்து நைஃபை வச்சு நம்ம அகல் மாதிரி, சின்ன அகல் மாதிரி நம்ம குழியாக வந்து பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு நெல்லிக்கனிக்கு அழகாக வந்து பூவால் அலங்காரம் செஞ்சுட்டு கனிக்கு வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிடலாம்.
நெல்லிக்கனி
வச்சுட்டு பஞ்சு திரி நெய் போட்டு தான் ஏற்றணும். மற்ற திரி போட்டு ஏற்றக்கூடாது. ஏன்னா வந்து நெல்லிக்கனியில் நின்று எரியாது. அதற்கடுத்தது நம்ம மகாலட்சுமி தாயாரை எப்படி ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து பூஜை அறையிலேயே வச்சு செய்கிறது இருந்தாலும் செஞ்சுக்கிடலாம். இல்லை தனியாக வச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறது இருந்தாலும் செஞ்சுக்கிடலாம். தனியாக வச்சு செய்கிறது இருந்தால் அவங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு மெனையில் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி தாமரை கோலமோ இல்லை அஷ்டபத்ம கோலமோ ஏதாச்சும் வந்து கோலம் போட்டுட்டு அவங்களுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்ச நெல்லிக்கனியை வந்து வச்சுட்டு அதில் வந்து நெய்யும் பஞ்சுத்திரியும் போட்டுட்டு நெல்லிக்கனி மாலையும் சாத்திட்டு அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் நம்மக்கிட்ட என்ன பால் பழம் இருக்கோ அதையுமே வச்சுட்டு நம்ம ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிடலாம். இப்படி செஞ்சுட்டு வர்றதுனால நமக்கு வந்து மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மாதிரி
சுக்கிர ஒரு நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சுகபோக வாழ்க்கை பெற்று சகல செல்வமும் நிறைந்து குபேர சம்பத்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நெல்லிக்கனி
நெல்லிக்கனி அப்படின்னு சொல்கிறது நம்ம மகாலட்சுமி தாயாருடைய உள்ளங்கையிலேருந்து பிறந்ததாக சொல்லப்படுது. அதனால் நெல்லிக்கனி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி வாசம் புரிவா அப்படின்னு சொல்லுவாங்க.
வெள்ளிக்கிழமை
சுக்கிர ஓரை நேரம் காலை 6 to 7, மதியம் 1 to 2, மாலை 8 to 9. இந்த நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாரை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சுக்கிர பகவானுடைய அருளால் கண்டிப்பாக மகாலட்சுமியோடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்.
நீங்கள்
பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச 108 மகாலட்சுமி போற்றிய நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை செய்கிறது ரொம்பவே சிறப்பு. உங்களுக்கு தெரியலனாலும் நீங்கள் செல்லில் ஆன் பண்ணி விட்டுட்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம வெற்றிலையில் குங்குமத்தை வந்து போட்டுட்டு வரலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக எல்லாமே நம்ம நினச்சது கண்டிப்பாக நினைக்கும். நீங்களும் செய்து பலனடைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe my channel. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.